உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலை அவர்கள் மதன் கௌரிக்கு, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், யூடியூபர் கிரியேட்டர் மதன் கௌரிக்கு ஒரு பாட்காஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த பாட்காஸ்ட்ல நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் நமக்கு நிறைய உடன்பாடு இல்லை, அந்த கேள்வி கேட்கறதுலேயே நமக்கு உடன்பாடே கிடையாது. இருந்தாலும் ஒரு சில கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் சில பல உருட்டுகளை உருட்டியிருக்காரு. அந்த உருட்டுகள் என்னன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த பாட்காஸ்ட்ல மதன் கௌரி அவர்கள் எதுக்கு நாங்க பிஜேபிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற கொஸ்டினை கேட்டிருப்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு அவருக்கு என்ன சொல்லணும், இதுக்கு இந்த காரணம் சொல்லணும். ஆனா அவர் அதை விட்டுட்டு காமராஜர் காலத்துக்கு போயிட்டாரு. ஆமாங்க, காமராஜர் 14 டேம் கட்டியிருக்காரு, 18,000 ஸ்கூல் கட்டியிருக்காரு, அதெல்லாம் எங்களுக்கே தெரியும். நீங்க தான் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மூவ் பண்றாரு. கொஞ்சம் மூவ் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல 60% பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் தான் ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஆமா, ஒர்க் பண்றாங்க. நாளைக்கு மகாராஷ்டிராலயோ பீகார்லயோ அவங்களுக்கான தொழிற்சாலை வந்துருச்சுன்னா அவங்க அங்க போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க தானே அங்க முதலமைச்சரா இருக்கீங்க, உங்க கட்சி தானே பிரதமரா இருக்கு, எல்லாம் பண்ணுங்கப்பா. இங்க எவ்வளோ தொழிற்சாலை கொண்டு வர்றீங்களோ அதே மாதிரி அங்கேயும் தொழிற்சாலை கொண்டு வந்து உங்க லேபர்ஸை தயவு செய்து நீங்களே வச்சுக்கோங்க. அந்த பாட்காஸ்ட்ல அவர் மறுபடியும் சொல்றாரு, நம்மளை விட சைனாக்காரன் 8% அதிகமா இருக்கான், 10% அதிகமா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா, நம்ம இந்தியாவோட உண்மையாவே சைனா அந்த இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் கிடையாது, இதை விட இன்னும் பல முன்னேற்றங்கள் சைனா அடைஞ்சிட்டு வர்றது. காரணம், அங்க அவங்க மக்களை அவன் நேசிக்கிறான், அதனால அங்க வளர்ச்சி ஏற்படுது. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டுல ஏன் ஹிந்தி வந்து ஆப்போசிட்டா இருக்கு, ஏன் ஹிந்தி எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருந்தாரு. அதற்கு அண்ணன் என்ன பதில் சொல்றாருன்னா, ஹிந்தி வந்து நான் உங்கள்கிட்ட திணிக்கல, நீங்க வேணும்னா படிச்சுக்கலாம். அப்புறம் மோடிஜியை பத்தி பேசுறாரு, மோடிஜி கையெழுத்துலாம் குஜராத்தில தான் போடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ரீஜனல் லாங்குவேஜ் முக்கியம் கிடையாது, எல்லா ஸ்டேட்டுக்குமே இருக்கு, அதே மாதிரி குஜராத் ஸ்டேட்டுக்கும் இருக்கு. இப்போ நீங்க வேணும்னா தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, வேணும்னா நீங்க ஹிந்தி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அதான் சொல்ல வர்றாரு. நாங்க என்ன கேட்கறோம்னா, அப்புறம் என்ன டேஸுக்கு ஏர்போர்ட்ல ஹிந்தி இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன்ல ஹிந்தி இருக்கு, இன்னும் நிறைய பல கோயில்கள்ல ஏன் ஹிந்தி இருக்கு? அதான் தமிழ் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்கு வரணும்னா தமிழ் இருக்கு, அதை விட என்ன வேற யாராவது வரணும்னா இங்கிலீஷ் படிச்சுட்டு இங்கிலீஷ் பார்த்து படிச்சுக்கிட்டோம். அப்புறம் என்ன மயிருக்குடா ஹிந்தி இருக்கு அப்படின்னு கேட்க தோணுமா தோணாதான்? நீ கர்நாடகாவில், இன்னைக்கு நான் கர்நாடகா போயிருந்தேன், அந்த கர்நாடகாவில் பார்க்குறேன் முக்கால்வாசி எல்லாமே கன்னடத்துல இங்கிலீஷ்ல ஹிந்தி இருக்கு. அப்ப இதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? நாங்கள் வந்து ஹிந்தி எதிர்க்கிறோம், நாங்கள் என்ன விருப்பப்பட்டா ஹிந்தியை வந்து வைக்கிறோம்? கிடையாது, நீங்க வந்து திணிக்கிறீங்க. இந்தியாவுக்கு தேசிய மொழினே ஒன்று கிடையாது. அப்புறம் என்ன மயிருக்கு official language English and Hindi இருக்கு, இங்கிலீஷ் மட்டும் வச்சிருக்கலாம்ல, இந்த மாநிலத்துக்கு போனால் இந்த மொழி அஃபீஷியலாக இருக்கட்டும் அப்படின்னு இருக்கணும்ல, அப்புறம் என்ன மயிருக்கு ஹிந்தியை கொண்டு வந்தீங்க? இப்படி பல உருட்டுகளை அண்ணன் அவர்கள் உருட்டியிருக்காங்க. அடுத்த கேள்வி, பிஜேபி ஒரு மத சார்பான கட்சி, பிற மதங்களுக்கெல்லாம் எதிரான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையாது, இன்னைக்கு முஸ்லீம்ஸ் நிறைய பேர் பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. எஸ்பெஷலி குஜராத்தில் முஸ்லீம்ஸ், குறிப்பாக பெண்கள் எல்லாமே மோடிக்கு தான் ஓட்டு போடுறாங்க, பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாரு. ஏங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப பழக்கமானவங்க நிறைய பேர் குஜராத்தில் இருக்காங்க. அவங்களே சொல்றாங்க அங்க சீரியஸான ஒரு மத பிரச்சனை இருக்கு, இன்னமும் இருக்கு. மோடி அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் எப்படிங்க ஒரு முஸ்லீம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவான்? இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் அண்ணாமலையில் அடிச்சு விடலாமா? நேற்று நான் இத்தனைக்கு கேட்டேன், இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்டேன், இந்த மாதிரி முஸ்லீம்ஸ் எல்லாமே எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்களா, இந்து எல்லாமே எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அப்பெல்லாம் கிடையாது தம்பி, இந்திய இருக்கக்கூடிய ஏரியாக்குள்ள முஸ்லீம்ஸ் அதிகமாக போக மாட்டாங்க, முஸ்லீம்ஸ் இருக்க ஏரியாக்குள்ள அதிகமாக ஹிந்து போக மாட்டாங்க, அங்கே கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற பயம் இன்னமும் இருக்கு. ஆனால் எப்படி உருட்டுறாரு பாருங்க அண்ணாமலை, அங்கே வந்து முஸ்லீம்ஸ் எல்லாமே பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு. நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. எனக்கு ரொம்ப உறுத்துனது இந்த 3 கேள்வி தான். இதை விட என்னன்னா இன்னும் நிறைய கேள்விகளை நம்ம மதன் கௌரி அவர்கள் கேட்க மறந்துட்டாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இங்க மதன் கௌரி அவர்களே, நீங்க நிறைய கேள்வி கேட்டீங்க, ஏன் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கல? காவேரி இஷ்யூ பத்தி அண்ணாமலை அவர்கிட்ட கேட்கல. குறிப்பா இந்த பாண்டிச்சேரியில ஒரு 9 வயசு பண்ண ஒருத்தன் கற்பழிச்சு சாக்கடையில போட்டு கொன்னானே, அது அவன் ஒரு RSS காரன், அதை பத்தி ஏன் ஒரு கேள்வியோட கேட்கல? அதையும் விட கன்னியாகுமரி இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்கமே மலைகளை குடஞ்சும் மணலை ஆற்று மணல் அள்ளியும் விற்கிறாங்களே, இதை பத்தி ஏன் அண்ணாமலை ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு? நெய்வேலி, ONGC இதெல்லாம் எதிர்த்து மக்கள் போராடுறாங்களே, இதை ஏன் எதிர்த்து அண்ணாமலை அவர் பேச மாட்டாரு? ஏன் நீங்க வந்து ஏழை மக்களுக்கு ஏன் பேச மாட்டீங்க? கார்பரேட் கம்பெனிக்கு மட்டும்தான் நீங்க ஆதரவா இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி ஏன் கேட்கல? இன்னைக்கு ஏழை மக்கள் எவ்வளவோ பேர் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாம மக்கள் எது கேட்கலையோ அதுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், ரஜினி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் மீட் பண்ணியிருக்கப்ப ஏன் நீங்க அரசியலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. ரஜினி ஏன் வரல அப்படிங்கிறத கேட்டிருந்தாரு. அவர் என்ன பாலிடிக்ஸ் மைண்ட்ல இருக்காரு அப்படிங்கிறத பத்தியும் மதன் கௌரி கேட்டிருந்தாரு. அதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி வந்து ஒரு ரொம்ப டீசென்டான பர்சன், இந்த மாதிரி ஒரு கல்சடையான இந்த ஒரு அரசியல் சாக்கடைகளை அவர் வரமாட்டாரு, அவரால் தாக்கு பிடிக்க முடியாது, ஏன்னா என்னென்னமோ தப்பு தப்பா எழுதுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தப்பு தப்பா எழுதுறது யாரு? உங்க கட்சியில தான் A to Z பூரா ரவுடி பையலா இருக்கான், கற்பழிக்கிறவனா இருக்கான், இந்த மாதிரி கேவலம் முடிச்சவனா இருக்கிறான். எல்லாத்தையும் உங்க கட்சியில வச்சுக்கிட்டு அடுத்தவனை குறை சொல்லி என்னங்கண்ணே பண்றது? இந்த டாக்ஸிக் பாலிடிக்ஸ் பண்றது பூராமே நீங்க தானே. ஞாபகம் இருக்கா திருச்சி சூர்யா உங்க கட்சி ஒரு கட்சி சார்ந்த ஒரு பெண்கிட்டே எவ்வளோ கேவலமா பேசி, அந்த பொண்ணும் எவ்வளோ கேவலமா பேசி ஆடியோல வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி கேவலமான டாக்ஸிக்கான அரசியல் பண்றது பூராமே பிஜேபிக்காரன் தான். ஆனா அதை விட்டுட்டு உங்களை மறைச்சிட்டு நீங்க அடுத்தவனை குறை சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்குனே. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா சங்கி கூட்டம் கொஞ்சமாவது மண்டையில மூளைன்னு ஒண்ணு இருக்காடா உங்களுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கடா. எதுக்குடா தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை தேவை? எத்தனை நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை கட்சியில வந்தாரு, இன்னும் அடுத்த 2 வருஷத்துல கட்சியில இருப்பாரான்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி ஏன் இவ்வளவு நாள் வேணாம்னு நம்ம எதுக்குறோம்? அவங்க வந்தா மதக்கலவரம் உண்டாயிரும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இன்னைக்கு ஒற்றுமை சீர்குலையப்படும். அவங்க கண்டிப்பா பிஜேபி வந்தா தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா இன்னைக்கு நிறைய பேர் மாறிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நாள் தன்னை தமிழனா உணர்ந்த அனைவருமே தன்னை இந்துவா உணர ஆரம்பிச்சிருக்காங்க, பைத்தியக்காரங்க. அடிக்கடி நாங்கள் அதுக்கு தான் சொல்லுவோம், பாஜக மனித குலத்துக்கே எதிரான கட்சின்னு. என்னுடைய கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ட்விட்டர் அண்ட் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஃபாலோ பண்ணிக்கங்க.